அரிசி இல்ல மாவு இல்ல நல்லமா என்றார் எதிர்க்கட்சியில் ஒருவர்.
அரிசி இல்ல, மாவு இல்ல, உப்பு இல்ல, நல்லமா நல்லமா මගුල තමයි நல்லமா.
ஆம், தேசிய மக்கள் சக்தி ஆட்சி பொறுப்பேற்ற போது அரிசி தட்டுப்பாட்டுக்கு முகம் கொடுத்தது. அதற்கடுத்து தேங்காய் தட்டுப்பாடு, அதுபோலவே குரங்குகளின் தொல்லை. எதிர்க்கட்சியினர் இவற்றை பற்றி பிடித்து கொண்டு அரசியல் இலாபம் தேட முனைந்தனர். திசைகாட்டி அரசாங்கம்தான் இந்நிலைமைக்கு காரணம் என்று கூறினர். மக்களையும் கூட குழப்பினர். ஆனால் அரசாங்கம் இப்பிரச்சனைகளுக்கு மெதுமெதுவாக தீர்வு கண்டது. அண்மை காலமாக எதிர்க்கட்சியினர் நாட்டில் உப்புத்தட்டுப்பாடு ஏற்பட்டுவிட்டதாக பொங்குகின்றனர். மூன்று வேளையும் வயிறு முட்ட உப்பு உண்பவர்களாக அவர்கள் இருக்கின்றனர். மக்களுக்கும் மூன்று வேளை உணவாக உப்பை பரிந்துரைக்கின்றனர். அவ்வாறு மக்களுக்கு உப்பு வழங்க முடியாத பொறுப்பு வாய்ந்த அமைச்சர்கள் பதவி விலகுமாறு கத்துகின்றனர். ஆனால் எல்லா இடங்களிலும் தற்போது உப்பு தாராளமாக கிடைக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆகவே சீசன் பிரச்சினைகளை எதிர்க்கட்சியினர் தமது அரசியல் கோஷங்களாக மாற்றிக்கொள்கின்றனர். அந்த கோஷங்களினாலேயே அவர்கள் அழிவடைந்து வருகிறார்கள். உப்பு விஷயமும் இவ்வாறுதான் எதிர்க்கட்சிக்கு தப்பாக முடிந்தது. இது பற்றி கொஞ்சம் விலாவாரியாக பார்ப்போம். ஆனையிறவு உப்பு தொழிற்சாலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழாம் ஆண்டு அமைக்கப்பட்டு ஆனையிறவு உப்பளத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டில் உப்பு உற்பத்தி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. கடந்த கால அரசாங்கம் இங்கு உற்பத்தியாகும் உப்புக்கு ரஜலுனு என்று பெயரிட்டு பதிவு செய்திருந்தது. எவ்வாறாயினும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி பொறுப்பை ஏற்றபோது இத்தொழிற்சாலை கைவிடப்பட்ட நிலையில் இருந்தது. கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி இத்தொழிற்சாலையை கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் திகதி மீளவும் இயங்கச் செய்தார். ஏற்கனவே உத்தியோகபூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருந்த ரஜலுனு என்ற பெயரிலேயே பொதி செய்யப்பட்ட உப்பு தயாராகின. ஆனால் திசை காட்டி அரசாங்கம்தான் வடக்கில் உற்பத்தியாகும் பொருளுக்கு ரஜலுனு என்று பெயரிட்டதாக வடக்கில் உள்ள தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் கதை பரப்பினர். இதற்கு பதிலளித்த கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், உப்பு உற்பத்தி முதன்மையானது, அவ்வேலை இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ரஜலுனு என்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற பெயரை முறையாக நாங்கள் மாற்றி ஆனையிறவு உப்பு என்று பெயரிடுவோம் என்றார். ஆனால் தமிழ் தேசிய கட்சியினர் இதை ஏற்க தயாராக இருக்கவில்லை. இருப்பினும் அரசாங்கம் கூறியது போலவே ரஜலுனு என்ற பெயரை ஆனையிறவு உப்பு என்று மாற்றியிருக்கிறது.
அதையடுத்து உப்புத்தட்டுப்பாடு எனும் விடயத்தை எதிர்க்கட்சியினர் அரசியலாக்கினர். அரசாங்கம் பொறுப்பேற்று ஓரிரு கிழமையில் உப்புத்தட்டுப்பாடு ஏற்பட போகிறது எனும் விடயம் வெளிவந்தது. அப்படியென்றால் அது கடந்த கால ஆட்சியாளர்கள் விட்ட தவறாகவே இருக்க வேண்டும். அதாவது முறைகேடான செயன்முறை தங்கு தடையின்றி நடைபெற்றிருக்கும். முறையான நடைமுறை தடைபட்டு போயிருக்கும். இதுவும் உப்பில் செல்வாக்கு செலுத்தியது. சித்திரை புத்தாண்டுக்கு முன்பே நாட்டில் உப்புக்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கும். ஆனால் கையிருப்பிலுள்ள உப்பை சரியான முறையில் நிர்வகித்ததால் உப்புக்கு தட்டுப்பாடு நிலவி வரும் சந்தர்ப்பங்களில் கூட மக்களுக்கு நாளாந்தம் தேவையான உப்பை அரசாங்கத்தால் விநியோகிக்க முடிந்தது. ஆனையிறவு உப்பு தொழிற்சாலை இதற்கு கை கொடுத்தது. ஆனால் ஆனையிறவு உப்பு தொழிற்சாலையிலும் எதிரணி அரசியல்வாதிகள் ஆர்ப்பாட்டங்களை உருவாக்கினர். தொழிலாளர்களை எதிர்ப்பில் ஈடுபடுத்தினர். பொது முகாமையாளர், முகாமைத்துவ பிரிவினர், உதவி முகாமையாளர், மேற்பார்வையாளர்கள் மீது குற்றம் சுமத்தினர். உப்பு உற்பத்திக்கு இடையூறு விளைவித்தனர். உப்பை இறக்குமதி செய்வதாயின் அமைச்சு பொறுப்புகளை புறக்கோட்டை வர்த்தகர்களிடம் ஒப்படைத்துவிட்டு ஹந்துன்னெத்தி, வசந்த சமரசிங்க ஆகியோர் அமைச்சு பொறுப்பில் இருந்து பதவி விலக வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி தெரிவித்திருந்தார். நாட்டில் பாரிய உப்பு மாப்பியா இடம்பெறுகிறது. இந்த நடவடிக்கைகளுக்கு பின்னால் அரசாங்கம் இருக்கிறது என்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவூப் ஹக்கீம் குற்றம் சுமத்தியிருந்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானும் இவ்வாறே தெரிவித்திருந்தார். கருப்பு ஊடகங்கள் இவ்வாறான செய்திகளை உயர்த்தி பிடித்தன. நாட்டில் உப்பு இல்லாதது போல கதை அளந்தன. எஞ்சியிருக்கும் உப்பின் விலை ரூபா எண்ணூறை தொடும் என்று தெரிவித்தன. அரசாங்க தரப்பின் நியாயங்களை மூடி மறைக்க முயன்றன. எதிரணியினர் உப்பு தட்டுப்பாடு எனும் விவகாரத்தை கொண்டு அரசாங்கத்தின் மீது மக்கள் வைத்திருந்த நம்பிக்கையை சிதைக்க பார்த்தனர். அதிருப்தியை ஏற்படுத்த முயன்றனர். ஆனால் அரசாங்கம் உப்பு தட்டுப்பாட்டுக்கு ஆக்கப்பூர்வமான தீர்வினை தற்போது எடுத்திருக்கிறது. நாட்டில் உப்பு உற்பத்தியை துரிதப்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமன்றி இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் இரண்டாயிரத்தி எட்நூறு மெட்ரிக் டன் உப்பு நாட்டை வந்தடைந்துள்ளது. அமைச்சரவையின் ஒப்புதலுடன் தேசிய உப்பு நிறுவனம் இந்தியாவிலிருந்து இருபதாயிரம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்துள்ளது. மேலும் அதில் இரண்டாயிரத்தி எட்நூறு மெட்ரிக் டன் முதல் தொகுதி நாட்டிற்கு வழங்கப்படும் என்று தேசிய உப்பு நிறுவனத்தின் பொது முகாமையாளர் துவான் மன்சில் தெரிவித்தார். உணவுக்காக இறக்குமதி செய்யப்படும் அயடின் கலக்காத உப்பு அயடின் கலக்கப்பட்டு இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் தேதிகளில் சந்தைக்கு வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
தற்போதும் சதோச சூப்பர் மார்க்கெட்டுகளில் நானூறு கிராம் உப்பு பக்கெட் நூறு ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆனால் சில தனியார் நிறுவனங்களின் உப்பு விலை முன்னூற்று ஐம்பது ரூபா வரை கடந்த காலங்களில் அதிகரித்திருந்தது. ஆனால் உப்பின் விலை பாதிக்கு பாதியாக குறைவடையும் என வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்திருக்கிறார். அண்மையில் அவர் பாராளுமன்றத்தில் உப்பு பிரச்சினை குறித்து உரையாற்றும் போது, உப்பு உற்பத்தி சங்கத்தின் உறுப்பினர்கள் எம்மை டிசம்பர் மாதம் சந்தித்தனர். தொழிற்சாலைகள் இருப்பதாகவும் அந்த தொழிற்சாலைகளில் பணியாற்றும் ஊழியர்கள் இருப்பதாகவும் தெரிவித்து தொழிற்சாலைகளில் உள்ள உப்பை சீர் செய்ய வேண்டியுள்ளதால் இறக்குமதி செய்யுமாறு கோரிக்கை விடுத்தனர். இருபதாயிரம் மெட்ரிக் டன் உப்புக்கு விலை மனு கோரினோம். அதில் பனிரெண்டாயிரம் மெட்ரிக் டன்னை முதலில் இறக்குமதி செய்தோம். மார்ச் மாதத்தில் அவர்கள் உப்பை உற்பத்தி செய்ய எதிர்பார்த்தனர். நாற்பத்தைந்து நாட்களுக்குள் உப்பை உற்பத்தி செய்ய முயற்சித்த போதிலும் மத்திய காலப்பகுதியில் மழை குறுக்கிட்டது. முப்பத்தைந்து நாட்களில் ஹம்பாந்தோட்டைக்கு மழை வந்தது. உப்பை உடைப்பதற்கு பத்து நாட்கள் இருக்கும் பொழுது மழை குறுக்கிட்டது. அதன் பின்னர் கைத்தொழில் அமைச்சு மேலும் முப்பதாயிரம் மெட்ரிக் டன் உப்பு தேவைப்படுவதாக அறிவித்து அமைச்சரவை பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்தது. புத்தளத்தில் உப்பு இருக்கின்றது, சேறு கலந்த உப்பு இருக்கின்றது. ஐம்பது மெட்ரிக் டன் உப்பே ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திலும் இருக்கின்றது. நாம் இறக்குமதி செய்த எஸ்டிசி உப்பில் பனிரெண்டாயிரம் மெட்ரிக் டன்னை ஹம்பாந்தோட்டைக்கே வழங்கினோம். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், பொய்யை கூறுவதற்கு தயாராக வேண்டாம் என்று அவர் கூறினார். கடந்த மாதங்களில் நாடு முழுவதும் மழையுடன் கூடிய காலநிலை நிலவி வந்தது. அப்போது உப்பு உற்பத்தி தடைப்பட்டுள்ளதால் தேவைக்கு ஏற்றவாறு விநியோகம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டது. இலங்கையில் புத்தளம், பாலாவி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய உப்பளங்களில் உப்பு உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த வருடம் கடந்த சில மாதங்களாக அப்பகுதிகளில் மழை பெய்து வருவதால் உப்பு உற்பத்திக்கு தேவையான அளவு சூரிய வெளிச்சம் கிடைக்காமையினால் உப்பு உற்பத்தி தடைப்பட்டிருந்தது. சீரற்ற காலநிலை தொடருமானால் போதியளவு உப்பை சந்தைக்கு விநியோகிக்க முடியாது என பாலாவி உப்பு உற்பத்தி நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் ரணசிங்க பண்டார தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதுபோல கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி உப்பு மாஃபியா, உப்பு அரசியல் பற்றி பாராளுமன்றத்தில் பின்வருமாறு தெளிவுபடுத்தியிருந்தார். ரவுஃப் ஹக்கீம் அவர்களே, புத்தளத்திற்கு முன்பு சங்கங்கள் மூலமாக பனிரெண்டாயிரத்து நானூற்று ஐம்பது மெட்ரிக் டன் உப்பு கொண்டு வந்தார்கள். அந்த சங்கங்கள் என்னென்னவென்று கூறுகிறோம். உப்பு ஏகபோக உரிமையாளர்கள் என்று முஜிபர் கூறினாரே, அது பற்றி.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழு இரண்டு ஐந்து இந்த நிறுவனங்கள் குழுமத்திற்கு நூற்றுக்கு தொண்ணூறு வீத உரிமையை முப்பது வருடங்களுக்கு புத்தளம் சோல்ட் கொடுத்தது. அவையாவன கம்பஹா மாவட்ட கிராமிய வங்கிச் சங்கம், வயம்ப மாகாண வங்கிச் சங்கம், களுத்துறை மாவட்ட மக்கள் வங்கி, டேம் சரண்டிப் நிறுவனம், மத்திய வங்கி கிராமிய வங்கி சங்கம், இலங்கை பாவனையாளர்கள் கூட்டுறவு சங்கம், இலங்கை கூட்டுறவு முகாமைத்துவ நிர்வாகம் ஆகும். அதாவது கூட்டுத்தாபனம் என்ற ஒன்று இல்லை. புத்தளம் உப்பு கூட்டுத்தாபனம் என்பது இந்த எட்டு நிறுவனங்களில் இருக்கின்ற உப்பு ஆகும். இந்த எட்டு நிறுவனங்களுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழில் கூட்டுத்தாபனத்தை கொடுக்கும் போது ரவுஃப் ஹக்கீம் ஆளும் கட்சியா எதிர்கட்சியா? நீங்கள் அரசாங்கத்தில் தான் இருந்தீர்கள். அந்த நேரத்தில் ஆளுங்கட்சியில் இருந்து இதனை எதிர்த்திருக்கலாமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழில் இதனை கொடுத்த பின்னர் தான் இந்த கூட்டுத்தாபனம் நாசமாகியது. இந்த கூட்டுறவு சங்கங்களுக்குத்தான் அது சென்றது. அதன் அதிகாரத்தின் ஒரு பகுதியை ரைகம் உப்பு நிறுவனம் எடுத்தது. களுத்துறை மாவட்டத்தின் வங்கிச் சங்கத்தின் அதை போலவே மக்கள் வங்கியின் பங்குகளை கொள்வனவு செய்துதான் எடுத்தது. அசோக சுபசிங்க என்ற தலைவர் இருந்தார். முகாமைத்துவ பணிப்பாளர் செரண்டிப் நிறுவனத்தின் தர்மவர்தன இருந்தார். அவர்கள் நூற்றுக்கு பத்து வீதத்தை ஊழியர்களுக்கு கொடுக்க வேண்டும் என தெரிவித்தார்கள். களுத்துறை வங்கி மற்றும் மக்கள் வங்கியின் பங்குகளை ரைகம் நிறுவனம் எடுத்தது. அவர்கள் இந்த உப்பு வேலையில் களமிறங்கினார்கள். அவர்கள் வயம்பு சோல்ட் என்று எங்களுடைய புத்தளம் சோல்ட்டுக்கு அடுத்ததாக ஒரு தொழிற்சாலையை அமைத்தார்கள். அது சட்டத்துக்கு முரணானது. அவர்கள் புத்தளம் சோல்ட்டின் பணிப்பாளர் சபைக்கு வருகின்றவர்களை எடுத்தார்கள். அந்த செயற்பாங்கு இன்னும் இரண்டு வருடங்களில் முற்றுப்பெறும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழிலிருந்து ரவுஃப் ஹக்கீம் அரசாங்கங்களில் இருந்தீர்கள். இந்த கூட்டுறவு சங்கங்களில் இருந்த அப்பாவி மக்களின் அதிகாரத்தை உப்பு மாஃபியாவுக்கு கொடுத்தீர்கள். அரசாங்கத்தில் இருந்து கொண்டு மாஃபியாவுக்கு வழி சமைத்துவிட்டு இப்போது எங்களையும் இதில் சேர்த்து கொள்ள முற்படுகிறீர்கள். அந்த உப்பு மாஃபியாவுக்கு இடம் கொடுத்தவர்களே நீங்கள்தான். முதலில் ஏகபோக உரிமை இருக்கவில்லை, நீங்கள்தான் உருவாக்கினீர்கள். அதை இல்லாமலாக்கியிருந்தால் இப்போது ரைகம் எப்படி துடிப்பார்கள்? உங்களின் நடவடிக்கைகள் காரணமாகவே அவர்கள் துடிக்கிறார்கள். புத்தளம் மக்களுக்கு விளையாட்டு காட்டி நீங்கள் முதலாளிமார்களுக்கு பாதை வெட்டி கொடுத்தீர்கள். மார்ச் இருபத்தி நான்காம் திகதி நாங்கள் அமைச்சரவை தீர்மானம் ஒன்றை மேற்கொண்டோம். கைத்தொழில்களுக்கு உப்பு இல்லாமல் போயிருந்தது. கருவாட்டு தொழிலாளர்களுக்கு கடற்தொழில் அமைச்சில் பத்தாயிரம் மெட்ரிக் டன் உப்பை கொண்டு வர தீர்மானித்தோம்.
தேசிய உப்பு கூட்டுத்தாபனத்திற்கு இருபதாயிரம் மெட்ரிக் டன், இலங்கை சோல்ட் நிறுவனத்துக்கு இருபதாயிரம் மெட்ரிக் டன் உப்பை கொண்டு வர தீர்மானித்தோம். உப்பை கொண்டு வர தனியார் துறைக்கு திறந்த நேரத்தில் மூன்று பேர் தான் வந்தார்கள். ஒருவர் ரைகம், அடுத்தது ஹிரு, அடுத்தது கவுஸ். அந்த மூன்று பேரிலும் அதிகமாக உப்பை கொண்டு வந்தவர்கள் ரைகம். பதினெட்டு சங்கங்களை பிரதிநிதித்துவம் செய்து அவர்கள் கொண்டு வந்தார்கள். விலையை அதிகரித்தார்கள். அதனை தடுக்கத்தான் தேசிய உப்பு கூட்டுத்தாபனத்திற்கு கொண்டு வந்து எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என கூறினோம். அதுபோலவே ஆனையிறவு உப்பு தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டம் பற்றியும் அமைச்சர் பின்வருமாறு விளக்கியிருந்தார். அர்ச்சுனா, நீங்கள் ஆனையிறவுக்கு போய் சூன் எடுத்தீர்கள். உப்பு ஆலையில் பத்து ஊழியர்களை வைத்துக்கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்தீர்கள். வடக்கில் உள்ள உப்பை தெற்குக்கு அனுப்ப வேண்டாம் என்று சொன்னீர்கள். இங்கு வடக்கு உப்பு தெற்கு உப்பு என்றில்லை, எல்லாம் நாட்டில் உள்ள உப்புதான். அப்பொழுது இருந்த வடக்கின் உப்பு, பிரபாகரனின் உப்பு, தெற்கின் உப்பு இப்பொழுது இல்லை. அந்த தொழிலாளர்களுக்கு போய் வாக்குறுதிகளை வழங்கினீர்கள். அந்த பேச்சுவார்த்தையின் அறிக்கை என்னிடம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து புத்தளம் சோல்ட் நிறுவனத்தில் ரஜலுனு என்ற பெயர் இருந்தது. அது நாங்கள் இட்டதல்ல, அதை நாங்கள் மாற்றினோம். நீங்கள் தொழிலாளர்களிடம் ரஜலுனு இலங்கை மன்னர்களின் உப்பு என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மன்னர் என்றும் கூறியிருக்கிறீர்கள். பச்சை பொய் கூறியிருக்கிறீர்கள். நாங்கள் அந்த தொழிலாளர்களுக்கு இபிஎஃப், வாகனங்கள், பிரயாண வசதிகள் மற்றும் அதற்கான தொகை என்று எல்லாம் கொடுக்கிறோம். ஊழியர்களுக்கு பிரச்சனை இல்லை. பொய் கூறினால் ஆனையிறவு மக்கள் சூழ்ந்து உங்களை அடிப்பார்கள். உப்பின் மூலம் நீங்கள் சூனாகி கொண்டிருக்கிறீர்கள். அதுபோல முகாமையாளரை மாற்ற வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறீர்கள். ஏனென்றால் அவர் கிளிநொச்சியை சேர்ந்தவராம். அவர் மீது ஏதாவது தவறு இருந்தால் இடமாற்றலாம். ஆனால் அவர் கிளிநொச்சியை சேர்ந்தவர் என்பதற்காக இடமாற்ற முடியாது. கிளிநொச்சியை சேர்ந்தவர் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடாது என்று எந்தவித சட்டமும் கிடையாது. இப்படி அநீதியான முறையில் கவனிக்க வேண்டாம், அது அசிங்கம் என்று அமைச்சர் ஹந்துன்னெத்தி கூறியிருந்தார். ஆகவே இப்படியாகத்தான் எதிரணியினரின் உப்பு அரசியல் இருக்கிறது. இவை அத்தனை சதிகளையும் முறியடித்து திசை காட்டி அரசாங்கம் உப்பு தட்டுப்பாட்டுக்கு தீர்வு கண்டிருக்கிறது. எதிரணியினரின் முகத்தில் கரிபூசி இருக்கிறது. மக்களுக்கு உண்மை நிலவரத்தை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. எனவே நெருக்கடியில் இருப்பது நாட்டின் பொருளாதாரம் அல்ல, ஒட்டுமொத்த எதிரணியினரின் அரசியல் இருப்புதான் இன்று நெருக்கடியில் இருக்கிறது. நன்றி.